ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் வந்து நல்லா வந்து கவனிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து என்ன கூப்பிடுங்க அப்படின்னு வேற வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து இங்கேயே வந்து படுத்துக்கிறேன், வெண்பாவை வந்து நான் வந்து அங்கேயே வந்து ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு நீ வந்து அங்கேயே வந்து படுத்துக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ரிலாக்ஸாக வந்து தூங்குங்க, அந்த புண்ணை வந்து ஆற விட மாட்டீங்க போலயே நீங்கள் அப்படி வந்து அதுக்கு வந்து தண்ணி பட்டாலும் சரி தண்ணி படாமல் இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்து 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 நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து உன்னிப்பாக வந்து கவனிச்சுக்கிட்டாங்க நம்ம விஜயை. ரொம்பவே வந்து நல்ல விஷயங்க. ஆனால் இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. நம்ம மல்லி வந்து தூங்கி தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கான தேவையான எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் ஆஃபீஸ் வந்து போகிறதுக்கு. சரி ஓகே, எல்லாருமே வந்து வந்தாச்சு. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறதுக்கு எல்லாரும் வந்து காலையில் விஜய் வந்து ஆஃபீஸ் போவார். அதை வந்து பார்க்கறதுக்காக வந்து நின்றுட்டாங்க. அவர் டெய்லியும் ஆஃபீஸ் போகிறத வந்து இவங்க வந்து பார்க்கறதுக்காக நிற்கிறதுக்கே வந்து ஒரு கூட்டம் வந்து இருக்குன்னா அது வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்தாங்க. அந்த கூட்டம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு புதுசாக ஒரு பிளானை வந்து கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அரவிந்தும் வந்து கரெக்டாக அவருடைய வேலைக்கான நேரத்துக்கு ப வந்து வந்துட்டாருங்க அவங்க வீட்டிலேருந்து. சரி ஓகே, எல்லாரும் இந்த சமயத்தில் வந்து இருக்கும்போது இப்போயே வந்து ஒரு உண்மையை வந்து போட்டு உடைக்கணும், இது வந்து ஒரு உண்மையை வந்து தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ராஜி பண்ண வேலை தான் உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும். முன்னாடி வீடியோலேயே வந்து நான் வந்து எல்லாமே கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியான வேலையை வந்து பார்த்து விட்டுட்டாங்க. அப்படி வந்து பார்த்து விட்ட வேலை தான் வந்து அந்த தட்டை எடுத்துகிட்டு வந்து திதி வந்து கொடுக்கணும் ரேணுகாவுக்கு அப்படின்னு நல்லா வந்து சொல்லி சொன்னாங்க. ஏகப்பட்ட கதையை வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துட்டு அதெல்லாம் நான் வந்து எப்பயோ வந்து மறந்துட்டேன், சும்மா தேவையில்லாமல் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காதுக்கா, பழைய பழைய விஷயத்தெல்லாம் வந்து எனக்கு வந்து எதுக்காக வந்து நீ வந்து புதுசாக வந்து கொண்டு வர அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, இப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு நிகழ்வு வந்து ஒன்று வந்து நடக்குதுங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து என்னுடைய அம்மா வந்து என்னுடைய அம்மா இறந்த நாளா இன்னைக்கு அவங்களுடைய எதுக்காக வந்து இறந்தாங்க, எதுக்காக எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியோட மனசில் வந்து தோன்றுச்சுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம விஜய் வந்து அதை வந்து நம்ம வெண்பாக்கு வந்து கண்ணிலே வந்து காட்டக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சொல்லி சொல்லவே கூடாது, நம்ம பிள்ளைக்கு அப்படி வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தவரை இன்றைக்கி வந்து எல்லார் முன்னாடியுமே வந்து இப்படி வந்து என் அக்கா வந்து போட்டு உடைச்சது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, அக்கா நீ ஏன் இப்படி வந்து பண்ண அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாருங்க. சரி ஓகே, அப்படி கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வெண்பா குட்டி வேறு வந்து போட்டு மயக்கம் போட்டு விழுற மாதிரி வந்து ஐயோ என் அம்மா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆக்டிங்கை வந்து பண்ணுறாங்க. அது வந்து உண்மையாக நடக்குதா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு வேளை வந்து அம்மா பாசத்தினால வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எதுக்காக வந்து மயக்கம் போடுற மாதிரி வந்து ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடந்ததுங்க. என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபோட்டோ இல்லைக்கா என்கிட்ட எந்த எந்த ஃபோட்டோ இல்லை, அவளை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து திதி வந்து கொடுக்குறது, எப்படி வந்து கும்பிடுறது அப்படின்னெல்லாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணிட்டேன், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த ஃபோட்டோ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்கு வந்து ஆர்டர் கொடுத்தவங்க எப்படி வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட ஃபோட்டோவை வந்து கொடுத்துட்டாங்க. மல்லியோட ஃபோட்டோவை வந்து கொடுத்து நீ வந்து திதி கும்பிடுன்னு சொல்லி சொல்லியிருக்கியா, உனக்கு வந்து என்ன திமிரு இருக்கணும், எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணியிருக்க, நீ வந்து எதுக்காக வந்து மல்லியோட ஃபோட்டோவுக்கு வந்து மாலை போட்டு பொட்டு வச்சு இந்த மாதிரி வந்து மல்லியோட ஃபோட்டோ வந்து ரெடி பண்ண சொல்லி சொன்னியா, ரேணுகாவோட ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணியிருந்தா நான் வந்து ஏதோ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களே அப்படின்றதுக்காக காரணத்துக்காகவாச்சு நான் வந்து எதோ வேணா வந்து வந்து பண்ணியிருப்பேன். ஆனால் நீ இப்போ வந்து மல்லியை வந்து இந்த அளவுக்கு நீ வந்து வெறுக்குவ, இந்த அளவுக்கு நீ வந்து பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து செம்ம கோபமாயிடுறாருங்க. அந்த அளவுக்கு வந்து கோவத்தில் வந்து நம்ம ராஜியை வந்து பார்க்குறாங்க, ரஞ்சிதாவை வந்து பார்க்குறாங்க, மல்லியை வந்து பார்க்குறாங்க, அன்னபூர்ணியை வந்து பார்க்குறாங்க, எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்ததும் அந்த ஃபோட்டோ பார்க்கறதும் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வர்ற மாதிரி வந்து ஆயிடுச்சுங்க. நான் உயிரோடு இருக்கும்போதே என் ஃபோட்டோக்கு வந்து மாலை மாட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்களே, உங்கள் அக்கா இது பண்ணுறது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லி வந்து கேளு மல்லி கேளு மல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி வந்து இருக்குது என் காதுக்குள்ளே. ஆனால் மல்லி வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசல. அப்படி ஒரு ஃபோட்டோ வந்து காட்டியுமே வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசலைன்னா அந்த பொண்ணை வந்து நீங்கள் வந்து மதிக்க த தெரியாமல் வந்து இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.